வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ் வழித்தடம். இன்றைக்கி நம்ம எந்த கடைக்கு வந்திருக்கோம், அங்கே என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்திருக்கிறது மோரக்கன் பேக்கரி அண்ட் கஃபேங்க. மோரக்கன் போயிட்டு மோரக்கன் பேக்கரி போக முடியலைனாலும் Oman-ல் இருக்கிற மோரக்கன் பேக்கரியில் என்னெல்லாம் கிடைக்கும், அங்கே என்னெல்லாம் வச்சுருப்பாங்க, அங்கே எது சூப்பராக இருக்கும் அப்படின்னு உள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உள்ளே வந்தாச்சுங்க. உள்ளே பார்த்திங்க அப்படின்னா கேக்கு, ப்ரெட்டு, பன்னு, மில்க் ஷேக் அந்த மாதிரி நிறைய இருந்தது. வாங்க நம்ம கேக்கிலேருந்து போகலாம். கேக்கு பார்த்திங்க அப்படின்னா எல்லா பேக்கரிலையும் பார்க்குற மாதிரி தாங்க எனக்கு இருந்தது. ஆனால் என்னென்னா நட்ஸ் வந்து இங்கே நிறைய யூஸ் பண்ணியிருந்தாங்கங்க. அது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது நான் பார்க்கும்போது. இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா மோரக்கன் ஸ்பெஷலுங்க. இந்த சமோசா மாதிரி இருக்கு இல்லையா, இது பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்குமா. உள்ளே பார்த்திங்கன்னா ஃபில்லிங் வந்து பாதாமில் இருக்குமா. அப்புறம் மேலே எள்ளெல்லாம் போட்டுட்டு ஹனியில் டிப் பண்ணி பண்ணுவாங்களாம். சூப்பராக இருக்குமா. அந்த சமோசா மாதிரி இருந்தது. இந்த ஸ்வீட்டெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. அது மாதிரி பாருங்களேன், நட்ஸ் எல்லாத்துலேயுமே நட்ஸ் நிறைய தெரியுது பாருங்கள். கேக்கு ஒன்றும் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக எதுவும் தெரியல, எல்லா பேக்கரிலையும் பார்க்குற மாதிரி தான் இருந்தது. இந்த பாருங்கள் ரோல் கேக், ஆனால் நட்ஸ் நிறையா போட்டிருக்காங்க பாருங்கள். அது மாதிரி இந்த மில்க் ஷேக் வந்து இங்கே சூப்பராக இருக்குமாங்க. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆல்மண்டில் பண்ணுவாங்களாம், சூப்பராக இருக்குமா. அந்த சமோசாவும் மில்க் ஷேக்கும் இங்கே நல்லாயிருக்குமா. இதெல்லாம் கேக்கு தான். இது எல்லாமே பார்த்திங்கன்னா கேக் அண்ட் ஸ்வீட்ஸு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா குக்கீஸ். இது பாருங்களேன், ஏதோ பால் பென் மாதிரி இருக்குது. நம்ம ஊர் சைடு கிடைக்கும் இல்லையா அந்த பால் பென், அதே மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா குக்கீஸ். மேலே நல்லா கோகனட் பவுடரை போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் கொஞ்சம் வேறு வேறு மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. இது பாருங்களேன், ரஸ்க்கு மாதிரி இருக்குது. ஆனால் உள்ளே பார்த்திங்கன்னா ஆல்மண்ட் நிறைய இருந்தது. நம்ம ரஸ்கில் வந்து எதுவுமே இருக்காதுல்ல, ப்ளைனாக தானே இருக்கும். இங்கே ஆல்மண்ட் இருந்தது. இந்த செக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா ப்ரெட்டும் பன்னும் ஸ்வீட்டும் இருந்தது, நார்மலாகவும் இருந்தது. ஆனால் பன்னெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. இது ஒன்று சாப்பிட்டாவே நம்ம காலை சாப்பாடை முடிச்சிடலாம், வேறு எதுவுமே சாப்பிட முடியாது. அந்த மாதிரி நல்ல பெருசாக இருந்தது. இது நம்ம ஊர்லேயே கிடைக்கும் இல்லையா இந்த ரோல், இது நம்ம ஊர்லேயே சாப்பிட்ருக்கோம். அப்புறம் இந்த செக்ஷன் பார்த்திங்கன்னா பரோட்டா, ரோட்டி அந்த மாதிரி இருந்தது. இது பாருங்களேன், மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்களேன். இது பார்த்திங்கன்னா அப்பம் மாதிரி இருக்குது. ஆனால் இது நம்ம ஊர் சைடு வெள்ளை கலரில் அப்பம் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி இங்கே மஞ்சளில் இருந்தது. இதெல்லாம் பரோட்டா. ஏதோ எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள், அதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. உள்ளே ஏதோ ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோதாங்க. அப்புறம் இது வந்து மொரக்கன் பண்ணா ப்ரெட்டு. அது பார்த்திங்கன்னா 1 ரியாலுங்க. உள்ளே பார்த்திங்கன்னா 4 இருக்குது.
நம்மளுக்கு பிடிச்சது ஏதாவது ஒன்று வாங்கிட்டு அப்படியே இங்கே போய் உக்காந்துட்டு சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு நம்ம போகலாங்க. அப்புறம் இங்கே என்ன இருந்ததுன்னா, இந்த இலையெல்லாம் இருக்கு இல்லையா, கருவேப்பிலை இருந்தது. நல்லா காய வச்சுட்டு பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் இலையும் இருந்தது. அப்புறம் மேலே பார்த்தோன்னா ரோஜா பூலாம் நல்லா காய வச்சு வச்சுருந்தாங்க. அதே மாதிரி வேறு பூவும் காய வச்சு வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், சீப்பு கூட இருக்குது, எல்லாமே வச்சுருக்காங்கங்க. இதெல்லாம் சைடில் இருந்தது. அப்புறம் சாம்பிராணி இருந்ததுங்க. நம்ம இங்கே Omanல சாயந்தர டைமெல்லாம் ஏதாவது கடைக்கு போனோன்னா எல்லா கடையிலையுமே நல்லா சாம்பிராணி போட்டிருப்பாங்கங்க. அப்படியே ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். அங்கேருந்து வரவே மனசு வராது, அவ்வளோ பயங்கரமான ஸ்மெல்லாக இருக்கும். மேலேயும் அதே மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ரோஸ் வாட்டர் கூட இருந்தது. அப்புறம் கொஞ்சம் அழகுபடுத்திக்கிறதுக்கு இருந்ததுங்க. இது பார்த்திங்கன்னா என்னன்னே தெரியலங்க. போய் பக்கத்தில் போய் பார்க்கலான்னு பார்த்தா அரபிக்கில் இருந்தது. அவ்வளோதாங்க இங்கே இருந்தது. நாளைக்கு நம்ம வேறு ஒரு கடையில் இதே மாதிரி என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம்.